அது ஒரு உயிரை கொண்டு சாப்பிட்டா அது பாவமாச்சே. அதனால் என்ன செஞ்சான் வள்ளுவன், அந்த உணவு வேண்டாம் உங்களுக்கு, இதை சாப்பிடுங்க. இது வந்து ஒரு எண்ணத்தை தூய்மைப்படுத்துவது. பசும்பாலாக இருந்தாலும் சரி அல்லது காய்கறி உணவாக இருந்தாலும் சரி, எண்ணத்தை தூய்மைப்படுத்தும். அப்போ இந்த உடம்பு காமதேகம் தான். மேலும் அசுத்த உணவு சாப்பிடும்போது, இது சுத்த உணவு, சைவ உணவு. இப்போ சொல்கிறதெல்லாம் கீரை வகை சாப்பிடலாம், சைவ உணவு, உள்ள தூய்மை, சாத்வீக உணவு. கீரை வகைகள், பழவங்கள், காய்கறிகள் சாப்பிட்டா சாத்வீக உணவு. ஒரு மனசை சாந்தப்படுத்தும். மனசை சாந்தம் இருந்தால் தான் உடம்புல ஒரு வெறி உண்டாக்காது. இப்போ சொல்லப்பட்ட உணவுலாம் இயற்கை உணவுலாம் கிழங்குவையாக இருந்தாலும் சரி, வெறி உணவு உண்டு பண்ணாது. புலால் உணவு வெறி உணர்வு உண்டு பண்ணும், ஒரு வகையான ஒரு வெறியை உண்டு பண்ணும், மிகுதியாக காம வெறி உண்டு பண்ணும். ஒரு ஒரு அசுத்த எண்ணங்கள். அசுத்த உணவு சாப்பிடும்போது மாமிசம் சாப்பிடுகின்ற மக்களுக்கு ஒரு வகையான மூர்க்கத்தனம் இருக்கும் என்று பெரியவர்கள் சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது, எனக்கு முன்னே சாப்பிட்டவன் தான், இப்போ அது அப்போ மூர்க்கத்தனம் இருந்தது. ஆக இந்த தேகமே விஷத்தேகம், காமத்தால் வந்த தேகம், sukkilam suroonithathaal ஆன தேகம். அந்த விஷத்தால் ஆன தேகத்துக்கு மறுபடியும் புலால் உணவு சாப்பிடும்போது இன்னும் விஷம் ஏறும். விஷம் ஏறினா இன்னும் அறிவு மழுங்கி போகும். முன்னையே நம்மளுக்கு சிக்கனமான அறிவு தான் இருக்குது. இயற்கை உணவு சாப்பிடும்போதே, ரொம்ப இயற்கை உணவு சாப்பிடும்போதே சிக்கனமான அறிவு இருக்குது. இது புலால் உணவு சாப்பிட்டா இன்னும் அறிவு மழுங்கி விடும். அறிவு மழுங்கினா என்ன கேடுன்னா சிந்திக்க முடியாது அல்லவா, எது நல்லது எது கெட்டதுன்னு சிந்திக்க முடியாத ஒரு பலகீனத்தை உண்டு பண்ணும் இந்த உணவுகள். அதுக்காக வள்ளுவன் சொன்னால் அதை சாப்பிடாதீங்க, அது சாப்பிட்டா நல்லதில்லை, உணர்வுகள் மாசுபடும். உணர்வு அறிவு மங்குச்சுன்னா உணர்வுகள் மாசுபடும். மாசுபட்டால் நல்லது தீமை நன்மை தீமை தெரியாது, மூர்க்கத்தனம் வந்துடும். ஆகவே உங்கள் அருள் பெற முடியாதுன்னா, ஏன் அருள் பெறுதுன்னா அருள் பெற்றால் தானே அருள் பெ அருளுடைய தன்மை என்னன்னா, இப்போ உயிர் ஜீவராசிகளை கொன்ற இப்போ ஜீவராசிகள் கொல்லாமலும் உயிர் உணவு மாமிசம் சாப்பிட வந்தால் அருள் பெறலாம். இந்த அருள் என்ன செய்யும்? ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய சிறப்பறிவு தரும். அருள் என்ன செய்யும்? உடல் ஆரோக்கியம் தரும். அருள் என்ன செய்யும்? செல்வத்தை பெருக்கும். அருள் என்ன செய்யும்? மன்னிக்கும் மனப்பான்மை உண்டாக்கும். அருள் என்ன செய்யும்? ஒரு ஒன்றை பார்த்து புரிந்து கொள்கின்ற பண்பு தரும். அருள் செல்வத்தையும் தரும், ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய சிறப்பறிவும் தரும், நீடி ஆயுள் தரும், நோயில்லா வாழ்வு தரும், நல்ல நட்பையும் பெருக்கி தரும். அதே சமயத்தை தீய எண்ணத்தை உண்டு பண்ணாது அருள். அதை பெறுவதற்கு தான் ஆசான் வள்ளுவன் என்ன செஞ்சான்? புலால் மறுத்தல் என்று சொல்லியிருக்கிறான்.